ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஆனி மாதத்திற்குண்டான துலாம் ராசி அன்பர்களுக்குரிய பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆனி மாதம் அப்படின்னு சொன்னால் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகங்களில் அரச கிரகமான சூரிய பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய மாதம் தான் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயணத்தின் கடைசி மாதமாக வருவது ஆனிங்க. ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாட்களில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா ஆலயங்களில் வெகு விமர்சையாக நடைபெறும். இப்படிப்பட்ட பல்வேறு மகிமைகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது அசுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் அனைத்து விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெற போகிறது, அவர்கள் என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொண்டா அனைத்து பிரச்சனைகளையும் தவிர்க்கலாம், இப்படி அனைத்து தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு துலாம் ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர நண்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதியும் ஜூலை மாதத்தினுடைய முற்பகுதியும் இணைந்த ஒரு காலகட்டமாக அமையக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. புதன் பகவானினுடைய பெயர்ச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் நடைபெறுகிறது. அதே மாதிரி புதன் பகவானும் சூரிய பகவானும் மிதுன ராசியில சேர்க்கையும் நடைபெறுகிறது. இவ்வாறாக முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி சேர்க்கை நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையக்கூடிய இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்து வந்த சில காலமாக பலதரப்பட்ட போராட்டங்களை நீங்கள் சந்தித்திருப்பீங்க. ஆனால் இந்த காலம் உங்களுக்கு ஒரு அந் அந்த போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது இந்த காலம் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக அமைய பெறப்போகிறது. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தந்திர நரிகளின் கூட்டத்தில் நீங்கள் சிக்கக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப சூழலோ பணியிட சூழலோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் விருப்பம் நிறை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆண்களுக்கு எதெல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் நினைக்கிறீங்க, இந்த காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் எனக்கு வருது, அதெல்லாம் நான் சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். இருப்பினும் இந்த காலம் கிரகங்களினுடைய சேர்க்கை, கிரகங்களினுடைய பயிற்சி, இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்களாகட்டும், நண்பர்களாகட்டும், இல்லை புதிதாக அறிமுகமானவர்களாகட்டும், அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தந்திர நரி கூட்டத்தில் சிக்கக்கூடிய ஒரு புள்ளிமான் போல இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலத்தில் அனைத்து விஷயத்துலையுமே உஷாராக இருங்க. உங்களை சுற்றி நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் அந்த தந்திர நரி கூட்டம். அவங்க எந்த மாதிரி விஷயங்கள் உங்களை வந்து மாட்ட வைப்பாங்க, சிக்க வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் பார்க்கும்பொழுது நல்லது பண்ணுறேன், தேவையே இல்லாத ஒருத்தர் ஏன் நமக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் யோசிக்க பழகுங்க. ஒருத்தவங்க நமக்கு நல்லது பண்ணுறாங்க, வாலண்டரியாக வந்து நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க ஏன் நமக்கு நல்லது பண்ணணும், அதில் அவங்களுக்கு என்ன லாபம், இல்லை நமக்கு நான் நல்லது பண்ணுறதுனால அவங்களுக்கு நிஜமாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்லது இருக்கா, அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வாய்ப்பும் கிடையாதா, இல்லை நம்மக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்குறாங்களா அப்படிங்கிறத தயவு செய்து துலாம் ராசி அன்பர்களே இந்த நேரத்தில் நீங்கள் யோசிச்சு தான் ஆகணும். நான் உனக்கு நல்லது பண்ணுறேன், நீ இதை மாதிரி பண்ணனா நீ பெரிய ஆளாக வரலாம், நீ இந்த இடத்துல முதலீடு பண்ணனா உனக்கு வந்து லாபம் அமோகமாக வரும் அப்படின்னு நிறைய பேர் உங்களை வந்து அப்படியே உங்களை வந்து ரொம்ப மழுப்புவாங்க, உங்களுடைய பிரைனை அப்படியே வந்து குழப்புவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அவர்களே உங்களுக்கான தந்திர நரிகள், அதனால் கொஞ்சம் அவர்களிடத்துல உஷாராக இருங்க. தேவையில்லாத யாரும் யாருக்குமே எந்த உதவியும் இந்த காலகட்டத்தில் செய்ய மாட்டார்கள். மீறி உங்களுக்கு செய்கிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு ஏதேனும் உங்களால் வேலையாக வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களை உங்களுடைய வளர்ச்சியை காண பொறுக்க முடியாமல் உங்களை வந்து அவர்கள் அழிப்பதற்கான சூழ்ச்சியாகவும் அவை இருக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி இதில் இதில் முதலீடு பண்ணுங்கள், நீங்கள் அதில் சேருங்க, நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பணத்தை செலவு இது பண்ணுங்கள், சேம சேவி ப சேவ் பண்ணுங்கள், இல்லைன்னா நீ இந்த மாதிரி தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த தொழிலை இன்னும் இப்படிலாம் நீ பிரம்மாண்டமாக கொண்டு வரலாம், உங்களுடைய வளர்ச்சிக்கு இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அதை நீங்கள் ஆழ்ந்து யோசிங்க. இது நமக்கு சரி வருமா, நம்மளுடைய குடும்ப சூழலுக்கு இது சரி வருமா, நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு இது தகுந்ததாக இருக்குமா, இந்த நேரத்தை நாம் இதில் முதலீடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதில் லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறத கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து நீங்கள் முடிவு பண்ணுங்க. அப்படி இல்லையா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாய் தந்தையரிடம் கேளுங்க. பெரியவர்கள் இருக்காங்க அப்படின்னா பெரியவர்கள் கிட்ட, தாத்தா பாட்டி கூட கிட்ட கிட்ட கேளுங்க. அவங்களாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்களாம் சரியான உங்களுக்கு ஒரு ஆலோசனை, சிறந்த ஒரு வழிகாட்டி. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எந்த விஷயத்தில் அவங்க சொல்கிறாங்களோ அந்த விஷயத்தில் எக்ஸ்பர்ட்டான ஆளுக்கிட்ட நீங்கள் ஒரு ஆலோசனையை மேற்கொள்ளுங்க. இது எல்லாமே பண்ணி உங்களுக்கு அந்த விஷயம் சரி அப்படின்னு பட்டு பட்டுச்சுன்னா மட்டும் அந்த விஷயத்தை நீங்கள் இறங்குங்க, அந்த காரியத்தில் நீங்கள் செயல்பட ஆரம்பிங்க.
அவங்க சொல்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே இறங்க வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை மட்டுமே கொடுக்கும், அது உங்களுக்கு நஷ்டத்தை மட்டுமே கொடுக்கும். அவர்களே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தந்திர நாரிகள். அதனால் துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் உஷாராக இருக்க கொஞ்சம் முயற்சி பண்ண பாருங்க. இந்த விஷயத்துல நீங்க யாருடைய பேச்சையும் கேட்க வேண்டாம். உங்களுடைய கணவன் மனைவி உங்களுக்குள்ள எடுக்கக்கூடிய முடிவு நன்மையாக இருக்கும். உங்க குடும்பத்துல குடும்பம் அப்படின்னு சொல்றது உங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய தாத்தா பாட்டி, இவர்கள் எடு இவர்களிடத்துல நீங்க ஆலோசனை பண்ணி செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இல்லை அந்த தொழில் சார்ந்த வல்லுநர்கள் இருப்பாங்க, அவர்களிடத்துல நீங்க ஆலோசனை கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். மற்றவர்களிடத்துல ஒரு சக பணியாளர்களோ இல்லைன்னா புதிய நட்போ இல்லை பழைய நட்போ இல்லை உறவினர்களோ உறவினர்களுடைய உறவினரோ ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டோ அக்கம் பக்கமோ இப்படி யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கா கேட்டுக்கொண்டு எதுலேயுமே ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்குமே வந்து கடன் வந்து கொடுக்கவும் வேண்டாம். நீங்கள் யார்கிட்ட இருந்தும் கடன் இந்த மாதத்தில் வாங்க வேண்டாம். ஜூன் ஜூன் ஜூலை இந்த ரெண்டு மாதம் இணைந்து வரக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வாங்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் கடனை திருப்பி தர முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனையும் சில நேரங்களில் தலை தூக்கலாம். அதனால் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதிக அளவில் எதுலையுமே முதலீடு பண்ண வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். யாரிடமிருந்தும் கடன் பெறவும் வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாம். மற்றபடி உங்களுடைய தேவைக்கு ஏற்ற வரவு செலவு சரியான விகிதத்தில் இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வரவு இருக்கோ அதற்கு நிகரான செலவினங்கள் இருக்கும். அதிகமான செலவுகளும் வராது, அதற்கு குறைவான செலவுகளும் இருக்காது. அதுக்கு வரவும் செலவும் சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் இந்த ஆனி மாதம். உடல் ரீதியாக பார்க்கும்பொழுது பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. இந்த நேரத்தில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுனால ஏனோ தானோன்னா இருக்கக்கூடாது. சரியான நேரத்தில் தூங்குங்க, சரியான உணவுகளை சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க பாருங்க. இருந்தாலும் உங்களுக்கு உடல் ரீதியாக எந்த வித பிரச்சனையும், ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பம் சார்ந்தவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு அமோகமான ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். உங்களுடைய ஆசை கனவுகள் அனை அனைத்துமே உங்களுடைய பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ஸோ இந்த காலம் சக பணியாளர்கள் மத்தியிலையும் ஒரு நல்ல உறவு இருக்கும். ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல உறவுகள் இருக்கும். ஸோ உங்கள் மா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் எந்த வித பிரச்சனையும் பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா துலாம் ராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் பணியிடத்திற்கு போகிறீங்களா, ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா பணியிடத்தில் வேலை பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய பணியிடத்தையும் நீங்கள் சேர்த்து கவனிக்க கொஞ்சம் வந்து சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு அதற்கேற்றவாறு நீங்கள் உங்களுடைய கால சூழ்நிலைகளை மாற்றி நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய பணியிடத்தையும் பராமரிக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்த கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதே மாதிரி பிள்ளைகளுடைய போக்குலையும் கொஞ்சம் கவனத்தை செ செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தி கடந்த காலம் அப்படின்னு ஒப்பிடும் பொழுது ஏகப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும். எதற்கெடுத்தாலும் பிரச்சனை, சுற்றி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எதிர்க்க ஒரு குடும்ப பிரச்சனை, எல்லா இடத்துலையுமே சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இந்த ஆனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வக்ர சனி நடைபெறுகிறது. இந்த வக்ர சனியினுடைய காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையும் வக்ர சனியினுடைய காலத்தில் சற்று தணிய ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதனால இந்த ஆனி மாதத்தினுடைய இரண்டாவது பகுதியில் இருந்து, இரண்டாவது மூன்றாவது பகுதியில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரத்துல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பித்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான வாழ்க்கையை வாழ்வதற்கான காலமாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது, எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி செலவுகள் உங்களை திக்குமுக்காடு செய்தாலும் வரக்கூடிய செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். பிள்ளைகளினுடைய திருமண விஷயத்தில் அலைச்சலும் விரயங்களும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த குழப்பங்களும் தீருங்க. இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் இனி புரிந்து கொள்ள கொஞ்சம் முயற்சியும் பண்ணுவாங்க. உற்றார் உறவினர்களினுடைய ஆதரவு ஆனி மாதத்தினுடைய பகுதியில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த இடத்துல அந்த நேரத்துல இருந்து உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பமாக்குறது. அதனால் அந்த நேரத்துலேருந்து உங்களுக்கு அனைத்துமே உங்களுக்கு அனைத்து விஷயத்துலையுமே ஒரு சாதகமான நிலைகள் உருவாகும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் சனிக்கிழமை தோறும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நீங்கள் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வணங்கி வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அனுமன் வழிபாடு அப்படிங்கிறது மிகச்சிறந்த வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். இது ரெண்டுத்தையும் நீங்கள் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்தில் ஏதேனும் ஒரு சனிக்கிழமை ஏனும் சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு எள் தீபம் ஏற்றிவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரச்சனைகளினுடைய தாக்கம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.